சன் தொலைக்காட்சியில் சில வருடங்களுக்கு முன்னாடி பெண்களை மையப்படுத்தி ஒளிபரப்பாக தொடங்கிய தொடர் எதிர்நீச்சல். கோலங்கள் தொடரை தொடர்ந்து திருச்செல்வம் அவர்கள் இயக்கிய இந்த தொடரில் கனிகா, பிரியதர்ஷினி, ஹரிப்பிரியா அப்புறம் மதுமிதா இவங்க எல்லாரும் முக்கிய வேடத்தில் நடிச்சிருந்தாங்க. வெற்றிகரமாக ஓடிய இந்த தொடர் டிஆர்பியில் குறைஞ்சிக்கிட்டே வர திடீர்னு முடிச்சிட்டாங்க. ஆனால் தொடரோட கதையில் மாற்றம் பண்ணி ஒரு 1000 எபிசோடுகள் வர கொண்டு வந்திருக்கலாம்ங்கிறது ரசிகர்களோட கருத்தாக இருந்தது. இந்த தொடர் மூலமாக நந்தினியாக நடித்து மக்களோட மனதில் நீங்கா இடம் பிடிச்சவர் தான் ஹரிப்பிரியா. இசை தொடரை முடித்த கையோட தன்னோட நீண்ட நாள் ஆசையான நடன பள்ளியை தொடங்கியிருக்காரு. அந்த தகவலை அவர் இன்ஸ்டாவில் பதிவிட ரசிகர்களும் வாழ்த்து கூறிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் ஹரிப்பிரியா இப்போ புதிய படம் ஒன்றில் நடிக்க கமிட் ஆயிருக்காராம். இயக்குனர் ஜேவேல் முருகன் இயக்குற வருணன் படத்தில் ஹரிப்பிரியா ஒப்பந்தமாகி இருக்காரு. யாக்கை பிலிம்ஸ் இப்படத்தை தயாரிக்கிறாங்களாம். நீங்கள் யாரெல்லாம் ஹரிப்பிரியாவை பெரிய திரையில் பார்க்க வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.